அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஓபிஎஸ் தனிச்சு விடப்பட்டாரு பார்த்தீங்களா? அவர் வாட்டில் போயிட்டாரு, யாரும் கண்டுக்கிறவே இல்லை. இனி அவர் வந்து இரட்டை இலை சின்னத்தில் நிற்கவே முடியாது, தாமரையில் தான் நிற்பார் அப்படிலாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓபிஎஸ் வந்து எங்கேயுமே வந்து தனித்து விடப்படலை அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். அரசியல் கட்சிகள் ஒன்றோட ஒன்று கூட்டணி சேர்ந்து தான் பெரிய கூட்டணி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி வந்து கூட்டணி போட்டிருக்காங்கன்னா அதெல்லாம் ஒரு கூட்டணி கிடையாது. மக்கள் ஏற்றுக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கணும் இல்லையா? இப்போ திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது. அவங்க வந்து இப்போ திட்டங்களை நிறைவேற்றுறாங்களோ நிறைவேற்றலையோ, கொடுக்குற வாக்குறுதிகளை நிறைவேற்றினாங்களோ நிறைவேற்றலையோ, அதை எதிர்த்து விமர்சனம் பண்ணிட்டு இப்படி போய் அரசியல் போயிட்டு இருக்க சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து ஒருவரை மட்டும் தாக்கி மீம்ஸ் கிரியேட் பண்ணி அவங்க வந்து எப்படியாவது ஓரங்கட்டி ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு வன்மத்தனமான ஒரு அரசியல் தான் இங்கே நடக்குது. ஓபிஎஸ் தனிச்சு விடப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா சமூக வலைதளங்களில். எப்படி தனிச்சு விடப்பட்டார் அப்படின்னு சொல்ல காரணத்தை அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டாராமா, அதனால தனித்து விடப்பட்டாராமா. அப்புறம் வந்து பாராளுமன்ற தேர்தலில் பலாப்பழம் செலுத்த நின்றார், தனித்து விடப்பட்டாராம். அமித்ஷா வந்து 2 முறை வந்து தமிழ்நாடு வந்திருக்காரு, ஓபிஎஸ் வந்து சந்திக்கலை அப்படின்னா தனித்து விடப்பட்டாராம். இப்படியான ஒரு பேச்சுகள் தான் இன்னைக்கு வந்து இருக்குது. ஓபிஎஸ் எப்போதும் தனித்து விடப்படவே கிடையாது. அவர் வந்து ஒரு மக்களோட ஒரு கூட்டணி வச்சு தான் இன்னைக்கு இருக்கார். தொண்டர்கள் பலத்தோட ஐயா ஓபிஎஸ் வந்து இருக்கிறாங்க. என்னங்க தொண்டர்கள் தொண்டர்கள் அப்படிங்கிறீங்களே, அந்த தொண்டர்கள் வந்து ஓபிஎஸ் பக்கம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க சொல்ல முடியுமா அப்படிலாம் வந்து கேட்பாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டால் சொல்லுவார், தொண்டர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் பக்கம் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட 2 கோடி பேர் தொண்டர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு விளம்பரங்களெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 2 கோடி தொண்டர்களின் தலைவன் அப்படின்னாரு. அதுவே வந்து ஒரு பொய் தான். இது வடிகட்டுன பொய்ன்னு சொல்லுவாங்களே அதுதான். 2 கோடி தொண்டர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏன் 2024 பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தார்? தொண்டர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்கல்ல, அப்படி இருக்கிற தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி மானத்தை காப்பாற்றிடலாமே. எடப்பாடி பழனிசாமி மானம் கப்பலேறி போச்சு. அவர் வந்து அதிமுகனுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தார், மானம் கப்பலேறி போச்சுன்னு தான் சொல்லலாம். 2 கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் வெறும் 80 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்கன்னா அப்போ 1 கோடி 20 லட்சம் பேர் எங்கே போனா? அப்போ அந்த தொண்டர்கள்லாம் எங்கே? இந்த தொண்டர்கள்லாம் எங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு யாராவது ஒரு பதில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்காங்க. கேட்டால் 2 கோடி தொண்டர்களின் தலைவன், அம்மாவினுடைய ஆசி பெற்ற தலைவன், எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அம்மாவினுடைய ஆசி பெற்ற தலைவன் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. அம்மாவினுடைய பொதுச் செயலாளர் பதவியை அபகரித்த தலைவன் தான் எடப்பாடி பழனிசாமி. கட்சியை பிளவுபடுத்துகிற தலைவன் தான் எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டின தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி. கட்சியினுடைய அடிப்படை விதிகளை மாற்றின தலைவன் தான் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஓபிஎஸ் வந்து தனித்து விடப்பட்டார், யாருமே வந்து சீண்டுவார் இல்லை அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அமைதியே ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து உண்டாக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அமைதியை பார்த்து இவர் அரசியலுக்கு லாயக்கில்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த சொல்கிறவங்க அரசியல் அடிப்படை அறிவு இல்லாதவங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ ஐயா ஓபிஎஸ்ருடைய அந்த அமைதி வந்து எதை காட்டுது அப்படின்னா, 2026 பாராளுமன்ற தேர்தலில் ஏன் நான் இல்லாமல் இந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு புள்ளியில தான் அவருடைய அமைதி புரட்சியை வந்து அடங்கி இருக்குது. ஒருத்தருமே இல்லை ஐயா ஓபிஎஸ் பக்கம் ஒருத்தருமே இல்லை, அவங்க பின்னாடி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஏளனம் பேசுகிறவங்களுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டை நான் சொல்லிடுறேன். 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி யார் இருந்தா? எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டணிக்குன்னு ஒரு கட்சியை வச்சிருந்தாரு, அது வந்து தேமுதிக மட்டும்தான். ஏன் உங்கள்கிட்ட தான் கட்சி இருக்குது, கொடி இருக்குது, சின்னம் இருக்குது, எல்லாமே நீங்கள் இருக்குதே. ஏதாவது ஒரு தொகுதியில் திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியலை பயன்படுத்தி, எதிர்ப்பு வாக்குகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கலாமே. அதுக்கு தகுதி இல்லாத ஒரு தலைவன் தான் எடப்பாடி பழனிசாமி. இதை யாரும் மறுக்க முடியாதுங்க. சும்மா மேலோட்டமாக எல்லாத்தையுமே வந்து பேசிட்டு போயிட முடியாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனிச்சு நின்றாங்க. அதுவும் பலாப்பழ சின்னத்தில் நின்றாங்க. கிட்டத்தட்ட 3,42,000 வாக்குகள் வந்து வாங்குறாங்க. யாரு போடுவா வாக்கு சொல்லி யோசிச்சு பாருங்க. ராமநாதபுரத்தில் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ஒரு 33% வாக்குகள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்துருக்காங்கன்னா எப்படி கொடுத்தாங்க? எடப்பாடி பழனிசாமியும் திமுகவும் ஆர்பி உதயகுமாரும் 3 பேரும் சேர்ந்து இந்த ஓபிஎஸ்ஸை ஒழிச்சு கட்டுறதுக்கு எங்கெங்கே இருந்தோ ஒரு 5 ஓபிஎஸ்ஸை தேடி கண்டுபிடிச்சி அந்த பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட வச்சிங்களே. ஐயா ஓபிஎஸ் அவர்களை உங்களால் டெபாசிட் இழக்க வைக்க முடிஞ்சதா? மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் நல்லா தெரியும் அதிமுகனுடைய தலைமை யாரு அப்படிங்கிறது. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து அவ்வளவு வாக்குகளை கொடுத்து ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை எதை காட்டுது? அப்போ அதிமுகனுடைய ஒரு தலைமையாக மக்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை தான் பார்க்குறாங்க, வேற யாரையும் வந்து பார்க்க கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி குரூப் பூரா இப்போ கதறிட்டு இருக்காங்க. எது எப்படி கதறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ்க்கு இங்கே இடமே கிடையாது அப்படிங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு 2026 இடமே கிடையாது. அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பிஜேபி அதிமுகவை அபகரிக்கிறதுக்கு ரொம்ப தயாராகிட்டாங்க. அதிமுகவுடைய வாக்குகளை வாங்குறதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. இது புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கார். எடப்பாடி பழனிசாமியினுடைய ஈகோ இந்த கட்சியை வந்து மரண குழிக்கு கொண்டு போயிடுச்சு. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும் 2026 அம்மாவினுடைய ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தார் அப்படின்னா டிடிவி தினகரனை வந்து கூட்டணிக்குள்ளே இணைச்சிருக்கலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ளே இணைச்சி பழையபடி நம்ம வந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி அவர் கட்சியை இணைச்சிருந்தாருன்னா பரவாயில்ல. இன்னைக்கு தான் மட்டுமே தலைமைன்னு சொல்லி பிஜேபியோட கூட்டணி வச்சு நீங்கள் தேர்தல் களத்தை சந்திக்கிறீங்க, உங்களால் வெற்றி பெற முடியுமா? கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி தேர்தல் களத்தில் வந்து நீ மக்கள் எப்படி பார்க்குறாங்க, இங்கே உள்ள வந்து தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாலே இன்னைக்கு அதிமுக ஒருங்கிணைச்சுவார். இன்னைக்கு ஓபிஎஸ் இல்லாமல் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற நிலைமையில தான் அதிமுக இருக்குது. ஒவ்வொரு இடங்களையும் போய் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க. எப்பா நேற்று வரைக்கும் அவர் கூட்டணியே வேண்டான்னாரு, 2026 வரைக்கும் சபதம் பண்ணார், இப்போ போய் கூட்டணி வச்சுக்காரு, இப்படிப்பட்ட மனுஷனுக்கு நாங்கள் எப்படிப்பா நம்பி ஓட்டு போடுறது, ஒருங்கிணைந்து வாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொதுமக்களுடைய பார்வையிலே அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் வேட்பாளர்களை நிப்பாட்டி களத்தில் போய் நின்று நீங்கள் வாக்கு சேகரிக்கீங்க அப்படின்னா எப்படி எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போடுவாங்க? தனி மனிதன் தான் ஓபிஎஸ் வந்து ஒரு தனி மனிதர் தான். அவர் பின்னாடி யார் இல்லைன்னே வச்சுங்களேன். அந்த 3 எழுத்து ஒரு மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஓபிஎஸ்ங்கிற 3 எழுத்து மந்திரம் தான் இன்னைக்கு மக்களை கட்டி போட்டு வச்சிருக்கு. இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற 2 கோடி தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா போலியான ஒரு தொண்டர்கள் தான். அவங்க கணக்கெடுத்தாலே தெரிஞ்சு போகும். எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, என் தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும் பேசுறாரு, அது தப்பே கிடையாது, அது அவருடைய நம்பிக்கை. ஆனால் ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக வெற்றி பெறுமா அப்படிங்கிறதான் இங்கே முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. மேடை கிடைச்ச உடனே மைக்கு கிடைச்ச உடனே வாய்கிலே எது வேணாலும் பேசிட்டு போகலாம். ஆனால் அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, இங்கே அதிமுக அரசியலில் என்ன நடக்குன்னு தெரியுதுல்ல. சசிகலா ஒரு பக்கம் இருக்காங்க, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் இருக்காங்க, ஐயா ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், 4 பிரிவாக இருக்குது. இதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிவிட்டு புகழேந்தி, கேசி பழனிசாமி இவங்க தனியாக வேற செயல்படுறாங்க. இப்படி 5 பிரிவுகளாக இருக்கும்போது யாருக்கு லாபம்? அதிமுகவுடைய பிளவை பயன்படுத்தி திமுக இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு அவங்க தீவிரமாக வேலை செஞ்சிடறாங்க. அதிமுக பிளவுல இருக்கிறதுனால எந்த கட்சியும் கூட்டணிக்கும் வரமாட்டேங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைந்துருவோம், நீங்கள் வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களை இணைச்சிட்டாங்க அப்படின்னா ஒரே அதிமுக தான். இந்த அதிமுகவை நம்பி திமுக கூட்டணியில் மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை பிரிஞ்சு அதிமுகவில் வந்து சேர்ந்துடும். அதிமுகங்கிறது ஒரு வலுவான ஒரு அமைப்பு கொண்ட ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு இயக்கம். இதை உடைச்சு எந்த ஒரு கட்சி வளரும் ஈஸியாக உள்ளே வந்து வளர்ந்துடும் அப்படின்னா அதுவும் முடியாத காரியம். அதிமுக திமுக ரெண்டு தான். பிஜேபி தனிச்சே நின்றாலும் அவங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கோடு அவங்க வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. அம்மா காலத்தில் பிஜேபி அப்படி தான் வச்சுருந்தாங்க. ஒரு 4-5 எம்பி சீட்டு கொடுப்பாங்க, 10 9 10 எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க, இதில் நின்று ஜெயிச்சுங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவோடு தான் வச்சுருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய பலவீனத்தை பயன்படுத்தி இன்னைக்கு பிஜேபி தமிழகத்தை கால் ஊன்ற நினைக்கிறது. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து வேலை செய்கிறாரு. நன்றி, வணக்கம்.